হেল্ল' <ings> अनि तिगिरति गरि तिम्रो तिगौमाइ आइलोस सबै आवाज आइलोस வருகை தந்திருக்கின்ற இலங்கை ஜனநாயக சோசலிச குடியரசு அதிமீரக ஜனாதிபதி அன்பகுமார கௌரவ ஆளுநர் வரவேற்கொண்டு

இதனுடைய அங்கமாக ஜார்பாண்ட மாவட்டத்தை பொறுத்தவரையிலே இந்த யுத்தத்தின் பின்னரான மீண்டும் முதல் இன்றைய நாள் வரையிலே நாற்பது நாற்பத்தி மூன்று குடும்பங்களை சேர்ந்த ஒரு லட்சத்தி முப்பது இருபத்தி நான்கு குடும்பங்களை சேர்ந்த நாலாயிரத்தி இருநூத்தி பதினாலு குடும்பங்களும் மீளக்கூடிய மந்த வகையிலே இன்று வரை நாற்பத்தி ஓராயிரத்தி அறுநூத்தி அறுபத்தி ஏழு குடும்ப அமர முடிந்திருக்கின்றது இதே வரையிலே இன்னும் எங்களுடைய மாவட்டத்திலே மீளக்கூடிய முறை

ஜதிபதி முன்வை கருதி பயன்படுத்துவதோடு பொதுமக்களுக்காக அரசியாக இருக்கின்றது தொடர்பாக ஒன்பது ஏழு காணி விமானப்படை தளம் தொடர்பாக தூர நோக்கான சேவை வந்து பாராட்டப்படக்கூடிய ஒன்று என்னென்றால் எங்களுடைய வடக்கு மாநிலத்தை பொறுத்த வரைக்கும் கடந்த அரசாங்கத்தில் இதை நான் சொல்றதால கனிவருக்கு மன உளைச்சல்களும் மன மனநோய்களும் ஏற்படலாம் கடந்த அரசாங்கத்தில் போர்ட் சர்டிபிகேஷன் இல்லாமல் சாதாரணமாக மதிப்பெரிய நாடுபடி அவர்களே ஒரு வைத்தியசாலை ஒன்றுக்கு டிரெக்டர் ஒருவர் தெரிவு செய்யப்படும் போது அவர் கட்டாயம் போர்ட் சர்டிஃபைட் கன்சல்டன் என்ற ஒரு அடிப்படையில தான் தெரிவு செய்யப்பட வேண்டும் ஆனால் ரெண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு இருந்த அந்த காலத்து அரசாங்கம் கேபினட் அப்ரூவலோட கேபினட் அப்ரூவல் ஒன்றை எடுத்துக்கொண்டு சம்பந்தப்பட்ட சம்பந்தப்பட்ட வைத்தியர் ஒருவருக்கு யாழ்ப்பாணம் போதனை வைத்தியசாலை வைத்தியசாலை ஒருவருக்கு போர்ட் சர்டிஃபிகேஷன் இல்லாமல் என் போஸ்ட் ஒன்றை கொடுத்துருக்காங்க நான் வந்து ஒரு வைத்தியசாலையின் அட்மினிஸ்ட்ரேட்டர் அடிப்படையில் எனக்கு இது சம்பந்தமாக சுகாதார அமைச்சுக்கு எழுத்து மூலம் தெரிவிச்சிருக்கிறேன் அப்போது அவர்கள் எனக்கு சொல்லியிருக்கிறார் அவருடைய போர்ட் சர்டிஃபிகேஷன் சம்பந்தமான தரவுகளை எடுத்து தருவதாகும் அதோட ஒரு வைத்தியசாலை ஒன்று வந்து ஒரு என் போஸ்ட் ஒன்று கொடுக்கப்படும் போது போது அந்த ஒரு ஜனாதிபதி வாழ் வாழ்நாள் ஜனாதிபதியாக மாறும் போது சில வேலைகளில்

அதை கதைக்க போன பல தொழிலாளிகளை வந்து வைத்தியசாலையை வெளியேறி நான் ஒரு பாராளுமன்ற உறுப்பினராக மீது வழக்கு பதிவு செய்திருக்கிறார் ஜனாதிபதி அவர்களே வடக்கு மாகாணத்துல இதுக்கு முதலும் டாக்டர் திலீப் என்று சொல்லி ஒரு சிங்கள மொழி பேசுகின்ற ஒரு நல்ல திறமை உள்ள ஒரு வைத்தியர் ஒருவர் வேலை செய்தவர் அவரையும் இனம் மொழி நாங்கள் இனம் மொழி பாதுகாப்ப வேறுபாடு காட்டி யாழ்ப்பாணத்திலிருந்து திட்டமிட்ட ரீதியில சம்பந்தப்பட்ட வைத்திய அதிகாரிகள் வந்து வெளியேற்றி இருந்தவர்கள் என்றால நான் கூட பேராதனை செய்திருக்கிறேன் கிட்டத்தட்ட மூன்று வருடங்கள் அட்மினிஸ்ட்ரேஷனை கொண்டது கூட ஒரு சிங்கள வைத்தியர் டாக்டர் அச்சுலத்தில ஆனால் இப்போது இருக்கிற இந்த நிலைமையிலே சிங்கள வைத்தியர்களை வெளியேற்றுவதும் அது தவிர ஒரு இனப்பாகுவான இது ஒன்று என்னுடைய வைத்தியசாலைகளில் நடந்து கொண்டிருக்கிறது சாதாரணமாக வடக்கு கிழக்கிலே வைத்தியர்கள் தெரியும் வடக்கு கிழக்கிலே வைத்தியர்கள் வந்து நியமிக்கப்படும் போது அவர்களுடைய ரேங்க் அடிப்படையில் நியமிக்கப்படும் சிங்கள மொழி பேசும் வைத்தியர்கள் தான் வருவார்கள் சக்தி ஆதார வைத்தியசாலை சொல்லி இருக்கிற மதிப்புக்குரிய பாராளுமன்ற உறுப்பினர் சிதீரன் அவர்கள் சொல்லியிருக்கிறார் என்னென்றால் அந்த வைத்தியசாலையினுடைய டிரெக்டராக இருந்துதான் நான் இப்போது பாராளுமன்ற உறுப்பினர் பதவிக்கு வந்திருக்கிறேன் அந்த வைத்தியசாலை வைத்தியசாலை அந்த வைத்தியசாலையிலே ரெண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டு ஒரு கட்டிடம் கட்டப்பட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு நான் என்னுடைய தொழிலை இழந்துதான் அந்த கட்டிடம் இயங்கிக் கொண்டிருக்கிறது அது தவிரவும் வடக்கு கிழக்கு மாவட்டத்திலே வைத்தியசாலைகளை எடுத்து பார்த்தேன் ஒன்று லைன் மினிஸ்ட்ரி வைத்தியசாலைகளாக இருக்கும் இரண்டாவது கவுன்சில் வைத்தியசாலைகளாக இருக்கும் வைத்திய வைத்தியசாலைகளுக்கு நாங்கள் வளங்களை கொண்டு கொட்டுவதால் சென்ட்ரலைசேஷன் எனப்படுகின்ற உருவாகும் அதாவது வந்து ஒரு வைத்திய சாலையிலே நோயாளர்கள் தொடர்ந்து தொடர்ந்து தொடர்ந்தும் லைன் அடிக்க வேண்டிய நாங்கள் சின்ன சின்ன பெரிபரியில இருக்கிற சின்ன சின்ன வைத்தியசாலைகளை சாலைகளை தரமுயற்றுவதோடு அதிலே சம்பந்தப்பட்ட வைத்தியர் வந்து சிங்களப்படி பேசுவதாக இருந்தாலும் இருபத்தி நாலு மனதிலும் மனத்தியிடமும் முப்பத்தொரு நாட்களும் யாழ்ப்பாணில இருந்துதான் போது அவரை வெளியேற்றுவதற்கான நடவடிக்கையை ஜிஎம்ஓ செய்து கொண்டிருக்கிறது

बाते मैं तुहा मपरेशन कर मेंना मैंह्य बुनानातु त करना मा त विकाल को वरे ला तने मजाती दिने कीत कर तीना वश्यन ने स स मैं दिना पवत कर से करना हो ට දෙන්න දෙන්නවා දෙන්නෙ දෙන්න තම අ අපහසුනම්. අර දෙන්නම් හෙටිකාලෙක තියන කියල ඉල්ලි බී අපක් ල ම පක් ස් ට ලො ස් ව න. இந்த அப்பாவே நெ நெ லே வந்து தெற்கறாங்க ஸ்கேனர் வந்து ஐசி மீட்டிங் வந்து அங்கே வந்து படமே எடுத்துறாங்க. يعني நெடது நியமூதி டாக்டர் சொன்ன தீவிரமாக வந்து அவளை கிளிபாக சொல்றாங்க. அதோட ரிப்போர்ட் வந்து 1991ல வந்து டிக் அதுக்கு பிறகு வந்து இந்த வந்து கிட்டத்தட்ட ஒரு 16 ஓரு ஆண்டுகளாகவே இடத்துல வந்து நல சேவை சங்கம் ලक सर् समा रेक्ट बॉर् डिाइ शन नेविकेन කිය समारू सा ोस डिवििकेशन අड वा ाइ බ ම සිंහල भේදवा තුව ोर् िकेश .